நமது வண்டியை சரியான கால இடைவெளியில் சர்வீஸ் செய்யவில்லை என்றால் வண்டி ஓட மறுக்கிறது, பிரச்சனை செய்கிறது. அதனால் குறிப்பிட்ட கால இடைவெளி வண்டியை பராமரிக்கிறோம். ஆனால் நாம் சொல்வதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டு தாக்குப்பிடிக்கும் உடலை முறைப்படி சர்வீஸ் செய்கிறோமா? குறிப்பிட்ட இடைவெளியில் உடலை பராமரிப்பதற்கு எண்ணெய் குளியல் ஒரு சிறந்த வழிமுறை. இப்போது நமக்கு எளிதாக வருகிற உடல் தொந்தரவுகளைப் போல நம் முன்னோர்களுக்கு வரவில்லை. அதற்கு காரணம் அன்றைய கோட்பாடான உணவு முறை, வாழ்க்கை முறை. அது எண்ணெய் குளியலும் அடக்கம். எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது வாத பித்த கப தோஷங்கள் உடலில் இருக்க வேண்டிய சரியான மாத்திரை அளவில் வைப்பதற்கு உதவுகிறது. வணக்க மக்களே, நான் உங்கள் செல்வா. காணொலிக்குள் செல்லும் முன்பு மறவாமல் Tamil Desam வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து அதன் பெல் ஐக்கானை ஆளில் வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் எந்த பலனும் இல்லை என்று இடையில் நம்பப்பட்டு வந்தது. இப்போது எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் தோலின் மூலமாக எண்ணெய் உக்கிரகப்பட்டு லிம்பாக்டிஸ் என்று சொல்லப்படுகிற நிணநீர் கோளத்தில் சேர்ந்து உடலுக்கு நன்மை பயக்கிறது என்று அறிவியல் ஆய்வும் ஒப்புக்கொள்கிறது. லிம்பாக்டிஸ் எனப்படும் நிணநீர் கோளமான உடல் செல்களுக்கு ஊட்டம் கொடுக்கவும் உடலில் உருவாகும் கழிவுகளை வெளித்தள்ளும் வேலையும் செய்கிறது. இதனால் என்ன நன்மை கிடைக்கும் சொல்கிறேன். சிரசாசனம் செய்யும் போது தலைப்பகுதிக்கு அதிக இரத்த ஓட்டம் எடுத்து செல்லப்பட்டு மூளைப்பகுதி எவ்வாறு பலப்படுகிறதோ அதே போல எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீர் செய்யப்பட்டு உடல் உறுப்புகள் நன்கு செயல்பட உதவுகிறது. உடல் வெப்பத்தை சீராக பராமரிக்கும் பண்பு எண்ணெய்க்கு உண்டு. இதனால் உறுப்புகள் புத்துணர்வுடன் செயல்படும். தற்போதைய அவசர உலகில் பலருக்கும் மன அழுத்தம், பரபரப்பு தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இவற்றால் உடல் வெப்பமடையும், மூளையும் வெப்பமடையும் என்பது சந்தேகம் இல்லை. எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது மேற்கூறியவற்றில் ஏற்படும் நோய்கள், தீய விளைவுகள் தவிர்க்கப்படும். அது சரி, எண்ணெயை எப்படி தேய்ச்சி குளிக்கணும்? நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு என்பது சித்தர்களின் வாக்கு. நாள் இரண்டு மலம் கழித்தல், வாரம் இரண்டு எண்ணெய் தேய்த்து குளித்தல், மாதம் இரண்டு உடலுறவு கொள்ளல், வருடம் இரண்டு பேதி மருந்து அருந்துதல். எண்ணெய் தேய்த்து வெகு நேரம் காத்திருக்கக்கூடாது. கால் மணி நேரம் முதல் அரை மணி நேரம் வரை காலை இளம் வெயிலில் நின்ற பிறகு குளிக்கலாம். தலை முதல் உள்ளங்கால் வரை நன்கு பரவலாக எண்ணெயை தேய்க்க வேண்டும். உடல் உறுப்புகள் மூட்டு இருக்கும் இடங்களில் சற்று பொறுமையாக வட்ட வடிவில் தேய்த்தால் உள்ளுறுப்புகள் வெப்பத்தை சரிவர பராமரிக்கப்படும்.
மேலும் மூட்டுகளுக்கு நெய்ப்பு தன்மையும் கொடுக்கும். எண்ணெய் தேய்த்த பிறகு மிதமான சூடுடைய வெந்நீரில் குளிக்கவும். குளிர்ந்த நீரில் குளித்தால் குளிர்ச்சியால் சளி பிடித்தல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம். எண்ணெய் தேய்த்து குளித்த அன்று பகல் உறக்கம் கூடவே கூடாது. ஏனென்றால் உடலில் உள்ள நவ துவாரங்களின் வழியாக அதிகரித்த உடல் சூடு வெளிவரும். முக்கியமாக கண்களின் வழியாக வரும். இதை பகல் தூக்கம் தொந்தரவு செய்யும். எண்ணெய் தேய்த்து குளிக்கும் அன்று குளிர்மையான உணவு வகைகளான தயிர், குளிர்பானம், நீர், காய்கறிகள் போன்றவற்றை தவிர்க்கவும். பதிலாக மிளகு ரசம் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். என்ன எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நல்லா இருக்கும்? உடலை தேய்ப்பதற்கு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய்களின் குளிர்மை சிலருக்கு ஒத்துவரவில்லை என்றால் மேற்படி எண்ணெயுடன் இரண்டு பூண்டு, ஒரு காய்ந்த மிளகாய், ஐந்து மிளகு சேர்த்து முப்பது வினாடி அடுப்பில் காய வைத்து தேய்த்து குளித்தால் குளிர்ச்சி குறைவாக இருக்கும். ரீஃபைல்டு ஆயில் வேண்டாம். சித்த மருத்துவர் ஆலோசனையுடன் நம் உடலுக்கு நலம் தரும் பிரத்யேக எண்ணெய்களையும் பயன்படுத்தலாம். நீண்ட நாட்களாகவோ இல்லை ஆண்டுகளாகவோ எண்ணெய் குளியல் செய்யாதவர்கள் எண்ணெய் குளியல் செய்ய விரும்பும் போது ஆரம்பத்தில் சளி பிடித்தல், காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். அதற்காக பயப்பட தேவையில்லை. எண்ணெய் குளியலை முறையாக பின்பற்றினால் உடல் பழகிவிடும். மேற்கூறிய தொந்தரவுகள் விலகிவிடும். எண்ணெய் குளியலை மீட்டெடுப்பதற்கான காலம் வந்துவிட்டது. இனியும் தாமதிக்க வேண்டாம் மக்களே. அது சரி, எண்ணெய் குளியலால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? முடி உதிர்தலை குறைக்கும், பார்வை பலப்படும், முதுமையை தாமதப்படுத்தும், ஆயுட்காலத்தை கூட்டும், தோலை பளபளப்புடன் வைத்திருக்க உதவும், உடலில் உண்டாகும் கழிவை வெளித்தள்ளும், உள்ளுறுப்புகள் தங்களுடைய செயல்களை சிறப்பாக செய்யும், மனதை நல்ல நிலையில் வைத்திருக்கும், முறையான தூக்கத்தை தரும், உடலை மென்மையாகவும் நோய் எதிர்ப்பாற்றலுடன் வைத்திருக்கும், மூட்டுக்கு இணைப்புகளை உண்டாகும் தேய்மானத்தை குறைக்கும். எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் சளி பிடிக்கிறது என பெரும்பாலான மக்கள் நம்புவதற்கு மாறாக கபத்தையும் இது நல்ல நிலையில் வைத்திருப்பதால் கால மாறுபாட்டால் வரும் தொந்தரவுகளை தவிர்க்கிறது. உடலுக்கு ஆதாரமான உடல் இயக்கத்துக்கு அடிப்படையான மூன்று தோஷங்களான வாத, பித்த, கபத்தை சமநிலையில் வைக்கவும் உதவுகிறது. இதனை போன்ற தமிழர்களின் பண்பாட்டு வாழ்வியல் முறை பலவற்றை நாம் மறந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இதனால் மருத்துவமனைகளில் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. இனிமேலும் மறந்து செல்லவோ அல்லது கடந்து செல்லவோ தேவையில்லை. இதனை போன்ற பல தமிழர்களின் பண்பாட்டு வாழ்வியல் முறைகளை நான் பதிவிட கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மறவாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். காணொளியின் இறுதியாக, இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா. Tamil Desam வலையொலியை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.